நூறு நாள் வேலை திட்டத்தில் வேலை செய்த தொழிலாளர்களுக்கு வழங்க வேண்டிய ஐந்து மாத சம்பள பாக்கியை உடனே வழங்க வேண்டும். வேலை மறுக்கப்பட்ட நாட்களுக்கு சட்டப்படி வேலையின்மைக்கான பணி வழங்க வேண்டும். ஒரு நாள் ஊதியத்தை ரூபாய் எழுநூறு ரூபாயாக உயர்த்தி வழங்க வேண்டும். ஓராண்டிற்கான வேலை நாட்களை இருநூறு நாட்களாக உயர்த்த வேண்டும் உள்ளிட்ட பல்வேறு கோரிக்கைகளை வலியுறுத்தி திருவாரூர் மாவட்டம் திருத்துறைப்பூண்டி அருகே வேலூர் ஊராட்சி மன்ற அலுவலகம் முன்பாக தமிழ் மாநில விவசாய தொழிலாளர் சங்கத்தினர் ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர். அப்போது கட்சியின் கிளை செயலாளர் கருணாநிதி தலைமையில் நடைபெற்ற ஆர்ப்பாட்டத்தில் விவசாய தொழிலாளர் சங்கத்தின் நிர்வாகக் குழு லட்சுமணன், மாதவன், முன்னாள் ஊராட்சி மன்ற தலைவர் ரவிச்சந்திரன், கிளை துணை செயலாளர் சக்திவேல், நாகப்பன், பக்கிரிசாமி உள்ளிட்ட தமிழ் மாநில விவசாய தொழிலாளர் சங்கத்தினர், இந்திய கம்யூனிஸ்ட் கட்சியைச் சேர்ந்த ஏராளமானோர் கையில் கருப்பு கொடி ஏந்தி ஒன்றிய அரசுக்கு எதிராக முழக்கங்களை எழுப்பி ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர்.
கூலி பாக்கிய சட்டப்படி, கூலி பாக்கிய சட்டப்படி, கட்டியோடு வாங்கிடு, கட்டியோடு வாங்கிடு. குறைக்காதே, குறைக்காதே, உயிர் வாழ வேலை கொடு, உயிர் வாழ வேலை கொடு. வெறும் பணக்காரர்களுக்கு கொடுக்கும் மோடி அரசு.
அரசை கண்டிக்கின்றோம். வழங்கிடு, வழங்கிடு, மாத சம்பள பாக்கியம் வழங்கிடு. மத்திய அரசு, மோடி அரசு, வழங்கிடு, வழங்கிடு. அஞ்சு மாத சம்பள பாக்கியம் வழங்கிடு, வழங்கிடு.
குறைக்காதே, குறைக்காதே, உயிர் வாழ வேலை கொடு, உயிர் வாழ வேலை கொடு. வெறும் பணக்காரர்களுக்கு கொடுக்கும் மோடி அரசு.